திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
சங்கீதம் 126 அதனுடைய 6வது வசனம், அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கண்ணீரோடு விதைத்த விதைகளுக்கெல்லாம் ஒரு கெம்பீரமான அறுவடையை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுடைய விதைகள் ஒவ்வொன்றும் ஜெபத்துல விதைத்திருக்கலாம், நெருக்கத்துல விதைத்திருக்கலாம், பிரச்சனையின் நடுவிலே நீங்கள் விதைத்திருக்கலாம், கஷ்டத்துல விதைத்திருக்கலாம், உங்களுடைய இயலாமையில் விதைத்திருக்கலாம். நீங்கள் எந்த சூழ்நிலையில தேவ சமூகத்திலே கண்ணீரோடு கூட விதைத்தீர்களோ அதற்கு ஆண்டவர் மிகுந்த பிரதிபலனை ஆண்டவர் தரப்போகிறார். நீங்கள் தூவின ஒவ்வொரு விதைகளும் பயனுள்ள விதைகளாய் முளைத்து எழும்ப போகிறது. நீங்கள் தூவின ஒவ்வொரு விதைகளும் கெம்பீரமான அறுவடையை கொடுக்க போகிறது. நீங்கள் விதைத்தது தேவ சமூகத்திலே, தேவனுடைய பாதத்திலே, தேவனுடைய சந்நிதியிலே விதைத்த விதைகள் ஒவ்வொன்றும் அது வீணாய் போவதே இல்லை. நீங்கள் உறங்கினாலும் விதைத்த விதைகள் உறங்காதபடிக்கு நிச்சயமாய் உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறது. ஆண்டுடைய சமூகத்திலே பதிலுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அல்லது ஏதோ ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? நான் எவ்வளவோ ஜெபித்து பார்த்தும் ஏன் எனக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை? என் கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் தரமாட்டாரா? என்னுடைய உபத்திரவத்திற்கு பதில் கொடுக்க மாட்டாரா? என்னுடைய நெருக்கடியின் மத்தியில ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்று ஏங்கி போயிருக்கிறீங்களா? உங்க மனசு அழுது கொண்டிருக்கிறதா? இன்னைக்கு வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. அள்ளி தூவும் விதையை விதைத்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஏராளமான மிகுந்த பலனை கர்த்தர் தரப்போகிறார். சோர்ந்து போகாதீங்க. நீ விதைத்த விதைகள் வீணாய் போவதே இல்லை. அது முளைத்து எழும்பி அது பலனை கொடுக்க போகிறது. அது மிகுந்த அறுவடையை கொடுக்க போகிறது. ஒன்று கூட வீணாய் போவதே இல்லை. தேவன் எல்லாவற்றிற்கும் பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்களுடைய சந்தோஷம் மிகுதியாய் பெருக போகிறது. உங்க ஆசீர்வாதம் மிகுதியாய் பெருக போகிறது. ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே மேன்மையை தரப்போகிறார். உங்களை உயர்த்த போகிறார். உயர்ந்த ஸ்தானத்திலே உங்க வாழ்க்கையை அவர் நிறுத்த போகிறார். வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே வருவான். துக்கத்தோடு விதைத்தது, வருத்தத்தோடு விதைத்ததெல்லாம் கெம்பீரமாய் மாறப்போகிறது. வாழ்க்கையிலே ஒரு மன மலர்ச்சியை, முக மலர்ச்சியை, இருதயத்துக்குள்ளே சந்தோஷத்தை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் விதைத்த ஒவ்வொரு விதைகளுக்கும் கம்பீரமான அறுவடையை கர்த்தர் கொடுக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாம மகிமைப்பட உதவி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.